வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பார்க்க போகிறோம்னா, அருமையான ஒரு Ponnankanni keerai சமையல் தான் செய்ய போகிறோம். Ponnankanni keerai poriyal. இதை சாப்பிட்றதுனால கண்ணு ரொம்ப நல்லா தெளிவாக தெரியும். இது எப்படி செய்யறதுனால நம்ம பார்க்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். கூடவே 2 பட்டை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடலப்பருப்பு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ keerai சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ keerai நல்லா வந்துருச்சு. இப்போ தேங்காய் சேர்த்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு, சூப்பரான ஒரு சத்தான keerai 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நன்றி. சூப்பர் Ponnankanni keerai super.